ரேஷ்மாவும் ரஞ்சனும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க ஜெயகிருஷ்ணன் காரை நிறுத்திட்டு அவங்க பக்கத்தில் வந்தார். ஒரு நிமிஷம் ஜெயகிருஷ்ணனை பார்த்து பயந்து போன ரேஷ்மா, ரஞ்சன் அப்பா வராரு. ரெண்டு பேருமே மெதுவாக எழுந்தாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், என் கூட வரீங்களா? ஜெயகிருஷ்ணன் முன்னாடி நடக்க ரேஷ்மாவும் ரஞ்சனும் பின்னாடி போனாங்க. அவங்க ரெண்டு பேரையும் காரில் ஏற்றிக்கிட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த இடத்துக்கு போனார். இப்போ பேசலாமா? ரஞ்சனை பார்த்து பேச ஆரம்பித்தார். என் பேர் ஜெயகிருஷ்ணன், ரேஷ்மாவோட அப்பா. இந்த கோயம்புத்தூரில் நானும் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. இவ எனக்கு ஒரே பொண்ணு, கோடிக்கணக்கான சொத்துக்கு ஒரே வாரிசு. இப்போது உன்னை பற்றி சொல்லு மேன். சார், என் பேர் ரஞ்சன். எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வைக்கிறாங்க. கண்டிப்பாக படித்து நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவேன் சார். ரேஷ்மாவை நல்லா பார்த்துப்பேன். ரேஷ்மாவும் என் மேலே உயிரையே வச்சுருக்கா. அப்படியா? அப்போது உனக்கு ரேஷ்மாவும் உன்னோட அம்மாவும் தான் எல்லாமே, அப்படித்தானே? ஆமாம் சார். திடீர்னு இவங்க ரெண்டு பேருமே உன் லைஃப்பில் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ? சார், அதாவது திடீர்னு ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் இறந்து போயிட்டா நீ என்ன பண்ணுவ? ரஞ்சன் அவரையே பயமாக பார்க்க, இது வரைக்கும் அமைதியாக இருந்த அவர் முகம் கொடூரமாக மாறுச்சு. இவ எனக்கு ஒரே பொண்ணு, கோடிக்கணக்கான சொத்துக்கு ஒரே வாரிசு. இவளை உன்னை மாதிரி பிச்சைக்காரனுக்கு கட்டி வைக்க எனக்கு என்ன பைத்தியமா? ஃபோன் வச்சிருக்கியா? உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு. ரஞ்சன் பயந்துக்கிட்டே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ண, டேய் ரஞ்சன், எங்கடா இருக்க? யாரோ ரெண்டு மூணு பேர் வீட்டில் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் அடித்து உடைச்சிட்டாங்க. அம்மா, உனக்கு எதுவும் ஆகலையே? இன்னும் ரெண்டு நாளில் நீயும் நானும் இந்த ஊரை விட்டு போகலைன்னா என்னை உயிரோடவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அம்மா, ஒன்றும் பயப்படாத, நான் உடனே வரேன். ரஞ்சன் இப்போவும் அவரையே பயமாக பார்த்துக்கிட்டு இருக்க ரேஷ்மாவை பலார் பலார்னு நாலு அறை விட்டவர் தன்னோட கோட் பாக்கெட்லேருந்து பிஸ்டலை எடுத்து ரேஷ்மா நெத்தியில் வச்சார். ரேஷ்மா துடிச்சு போய் கணத்தை பிடிச்சிக்கிட்டான். நான் ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நினச்சி நீ மறுபடியும் ரேஷ்மா கூட பழகுனா விளைவுகள் மோசமாக இருக்கும்.
டாடி, நீங்கள் செய்கிறது அநியாயம். ரஞ்சன் இல்லைன்னா நான் கண்டிப்பாக செத்து போயிடுவேன். தாராளமாக சாவு. நான் என்ன வேண்டாம் நான் சொல்கிறேன்? இவன் கூட நீ சேர்ந்து வாழறதை விட செத்து போகிறது எவ்வளோ மேல். நிச்சயமாக உனக்கும் இவனுக்கும் கல்யாணம் நடக்காது. அப்படி மீறி நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் இந்த உலகத்தோட எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேரையும் நான் கொன்னுடுவேன். ரேஷ்மா அழுதுகிட்டே, டாடி நீங்கள் செய்கிறது நியாயமே இல்லை. நீங்கள் செய்கிறது ரொம்ப நியாயமா? படிக்க அனுப்புனா படிக்கிற மட்டும் பார்க்கணும், அதை விட்டு காதல் கத்திரிக்கான்னு தெரியக்கூடாது. ரஞ்சன், என்னை விட்டு போயிடாத ரஞ்சன், நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. ரேஷ்மா கதற வண்டியை விட்டு இறங்கு. ரஞ்சன் வண்டியிலேருந்து இறங்குனதும் தன்னோட கோட் பாக்கெட்லேருந்து ஒரு லட்சம் ரூபாய் எடுத்து ரஞ்சன் கிட்ட கொடுத்தாரு. நான் எப்போவுமே நியாயமாக நடந்துக்கிறவன். இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு ஒழுங்காக உங்கள் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு எங்கேயாவது ஓடிடு. இல்லை எனக்கு காதல் உசுறு ஏதாவது பேசிக்கிட்டு இனிமேல் நீ ரேஷ்மா பக்கம் வந்த நீயும் உன் அம்மாவும் இருந்த தடமே தெரியாது. ரஞ்சன் பணத்தை வாங்காமல் அப்படியே நிற்க, ஓகே உனக்கு பணம் வேணான்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, காரில் ஏறு ரேஷ்மா. பயந்துக்கிட்டே காரில் ஏறினா ரேஷ்மா. ரஞ்சனை அங்கேயே விட்டுட்டு ரெண்டு பேர்லாம் காரில் கிளம்புனாங்க. கொஞ்சம் தூரம் போனதும் ஒரு ரெஸ்டாரண்ட் போய் கார் நின்றுச்சு. அது வரைக்கும் அமைதியாக வந்த ரேஷ்மா, என்ன டாடி நீங்கள் சும்மா அடிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா உண்மையாகவே அடிச்சிட்டிங்க, ரொம்ப வலிக்குது. ஜெயகிருஷ்ணன் ஏதோ யோசனையில் இருக்க, என்ன டாடி ஏதோ யோசனையாக இருக்கீங்க? ரேஷ்மா, நான் ஒன்று சொல்லட்டா? அந்த பையன் உண்மையிலேயே உன்னை தான் விரும்புகிறான், பணத்தை நேசிக்கல. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. உனக்கு ஓகேன்னா சொல்லு, இன்னும் ஒரு வருஷம் படிப்பு முடிஞ்சதும் அந்த பையனையே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். என்ன டேடி இப்படி பல்ட்டி அடிக்கிறீங்க? எனக்கு அவன் வேண்டாம், அவன் மிடில் கிளாஸ் டேடி, எனக்கும் அவனுக்கும் செட்டே ஆகாது. எனக்கு மிடில் கிளாஸ்னாலே பிடிக்காது. சும்மா போட்டிக்காக தான் அவன் கூட பழகினேன். ஆனால் அவன் என் மேலே உயிராக இருக்கேன்னு என் உயிரை எடுக்கிறான். நானே அவன்கிட்ட இருந்து எப்படி விலகி வர்றதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேற. இப்போது நீ என்ன தான் சொல்கிற? எனக்கு தேவா தான் வேணும். நீங்கள் தேவாவுக்கே என்னை கல்யாணம் பண்ணி வச்சுருங்க.
அப்புறம் உன் இஷ்டம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இதுக்காக நீ ஃபீல் பண்ணுவ. அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். பணம் இருக்கும்போது எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். பணம் மட்டும் வாழ்க்கையில் ரேஷ்மா, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் நீ எனக்கு ஒரே பொண்ணு. உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். எதுக்கும் யோசி. சரி கிளம்பலாமா? எனக்கு பசிக்குது டேடி, சாப்பிட்டு போகலாம். வேக வேகமாக வீட்டுக்கு வந்தான் ரஞ்சன். ரஞ்சன், உனக்கு எதுவும் ஆகலையே? யாருடா அவங்க? எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் அடித்து உடைச்சிட்டு என்னையும் கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு போயிருக்காங்க? அம்மா, நான் காலேஜில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன். அவங்க அப்பா தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காரு. ஏண்டா அப்பா இல்லாத உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன். உனக்கு இந்த காதல் கத்திரிக்காயெல்லாம் தேவையா? படித்து முன்னுக்கு வந்து குடும்பத்தை காப்பாற்றுவேன்னு பார்த்தா இந்த மாதிரி வந்து நிற்கிற. அம்மா, நான் பண்ணது தப்பு தான். ஆனால் இப்போ நிலமையே தலைகீழ். இப்போ என்னடா பண்ண போகிற? நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. முக்கியமான பொருளுங்களை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் போய் அவளை கூட்டிக்கிட்டு வந்துடுறேன். நாம் மூணு பேரும் எங்கேயாவது போயிடலாம். அப்போ உன்னோட படிப்பு? என்னோட படிப்பை விட அவளோட உயிர் இப்போ முக்கியமா? டேய், என்னடா சொல்கிற? பணக்காரன் வீட்டு பொண்ணுன்னு சொல்கிற, நமக்கு இதெல்லாம் தேவையா? அம்மா, அவ என் மேலே உயிரையே வச்சிருக்கா. நான் இல்லைன்னா செத்துருவாம்மா. எனக்கு என்னவோ ரொம்ப பயமாக இருக்குது. முதல்ல பயப்படாதீங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அப்பா நம்ம கூட துணையாக இருப்பார். ரஞ்சன் வேக வேகமாக தேவையானது எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு நான் போய் ரேஷ்மாவை கூட்டிக்கிட்டு வந்துடுறேன். ரமணன், விஜய் மூணு பேருமே வீட்டுக்கு வந்ததும் அனன்யா அவங்க எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் வச்சு கொடுத்தா. என்னடி இவ்வளோ ஸ்நாக்ஸ் இருக்குது, ஏது உனக்கு பணம்? உமா கேட்க, ஸ்நாக்ஸ் வந்த விதத்தை மட்டும் அம்மா கிட்ட சொன்னால் உடம்பு தோலை உரிச்சிருவாங்க. அதுமா என் ஃப்ரெண்டு ரஞ்சனி இருக்கால்ல, அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்காக வாங்கி கொடுத்தா. பிறந்த நாள்னா ஒரு பப்ஸு ஒரு சமோசா வாங்கி தருவாங்க. நீ வாங்கிட்டு வந்ததை பார்த்தா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும் போல. ஐயோ, கரெக்டாக சொல்கிறாங்களே. அது என்னவோ எனக்கு தெரியாதுமா, எங்கள் எல்லாருக்குமே அவள் தான் வாங்கி கொடுத்தா. அப்படியா? உன் ஃபோனை எடுத்துக்கிட்டு வா, நான் அவகிட்ட பேசுகிறேன். பாருங்க டேடி, என் மேலே சந்தேகப்படுற மாதிரி கேட்குறாங்க. ஏன் உமா இப்படி பண்ணுற? அவள் தான் சொல்கிறா இல்லை. இதை பாருங்க, அவள் சொல்கிற எல்லாத்துக்கும் நீங்கள் தலையடிக்கிட்டே இருக்காதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் இது பெரிய பிரச்சனையில் போய் நிற்கும். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பேசாமல் சாப்பிடு. இன்றைக்கி நான் சொல்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
ரஞ்சன் வேக வேகமாக பஸ் பிடிச்சி ரேஷ்மா வீட்டுக்கு வந்தான். அது வீடு இல்லை, மாளிகை. சுற்றி ஆள் உயரத்துக்கு மதில் சுவர், உள்ள அல்சேஷன் நாய், கேட்டில் வாட்ச்மேன். இவங்க அத்தனை பேரையும் மீறி நான் எப்படி உள்ளே போகிறது? அந்த வீட்டையே ரெண்டு தடவை சுற்றி சுற்றி வந்தான். ரேஷ்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ? ரேஷ்மா உள்ள பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா.